இந்த வினை கொள்கையை சைவ சமயம் மறுத்துவிட்டது என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். எனக்கு அதிலே உடன்பாடு இல்லை. வினை கொள்கையை சைவ சமயம் ஏற்றுக்கொண்டது. என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீபுரி நல்வினை பயனிடை முழுமதி தரளங்கள் என்று பாடுகிறார்கள் அல்லவா? அப்போ முன்னம் நீபுரி நல்வினை என்று வந்தபடியால் வினைப்பயன் என்பதை நம்முடைய சைவ சமயம் சித்தாந்தத்திலே தெளிவாக சொல்கிறார்கள். தேவாரங்களிலேயும் அது பதிவாகி இருக்கிறது. இப்போ கொஞ்ச காலமாக இதிலே ஒரு பெரிய பிரச்சனை, அண்மையிலே தமிழ்நாட்டிலே அது நடந்தது. யாரோ ஒரு பையன் முன்வினையை பேச தலைப்பட்டு அவனை சிறையிலே அடைத்து விட்டார்கள். இந்த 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 செயல் சரி என்றால் திருவள்ளுவரை சிறையிலே அடைக்க வேண்டும். சத்தியமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் ஊழ் என்று ஒரு அதிகாரத்திலே ஊழ்வினை பயனை சொல்லுகிறார். நம்முடைய சித்தாந்த புலவர்கள் எல்லாரையும் சிறையிலே அடைக்க வேண்டும். நம்முடைய திருமுறைகளை பாடியவர்கள் பல இடத்திலே ஊழை பாடியிருக்கிறார்கள். ஆகவே இவர்களையும் அடைக்க வேண்டும். எனக்கு புரியவில்லை, சைவம் பிறந்து வளர்ந்த இந்த மண்ணிலே ஊழ்வினை இல்லை என்று சொல்வது பிழை. அதை சொல்லி ஒருவனை சிறையிலே அடைக்காதே என்று சொல்ல ஒருவர் இல்லாமல் போய்விட்டாரே என்று நான் கவலைப்படுகிறேன். ஒருவர் இல்லாமல் போய்விட்டாரே என்று கவலைப்படுகிறேன். அப்போ நம்ம சைவ பொக்கிஷங்களை எல்லாம் கடலில் போட்டுடலாமா? எனக்கு புரியவில்லை.